நிறைய பேர் சந்திக்க வர்றாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சந்திக்க வரும்போது மக்கள் வர்றாங்க, வந்து பார்த்துட்டு தம்பி எனக்கு இப்படிலாம் இருக்குது, என்ன பண்ணுறது என்னென்னு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னென்னு வைங்க பார்ப்போம் அப்படின்னு ஒரு வெத்தலை பாக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு பாக்குறதுக்கு வைக்கிறாங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் வெத்தலை பாக்கு ரொம்ப முக்கியம். என்ன அது மாதிரி வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து இருக்கும்போது தன்னுடைய தியானத்தின் மூலமாக அவங்கள ஒவ்வொருடைய உடம்பையும் ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது அவங்களுக்கான விஷயங்கள், அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க விஷயத்தையும் சரி, அவங்களுக்கான நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்தையும் சரி, தன் தியானத்தின் மூலமாக நான் அப்போ எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சு. அப்போ நான் தெரியும் பொழுது ஒவ்வொரு ஆளுகளும் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனை வாங்கிட்டு போவாங்க, மாலை வாங்கிட்டு போவாங்க, பூ வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்களுடைய மன ரீதியாக என்ன ஒரு தன்னுடைய கோயிலுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க இதை கொண்டு போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஆளும் கொண்டு போயிட்டு திரையரங்கில் எல்லாரும் மனசுக்கு நண்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்டங்களாம் அந்த இடத்துல வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடும்போது தெய்வத்திட்ட வந்து முறையிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய அங்கே இருக்க தெய்வம் ஒரு கல் சிலை தானே, அங்கே இருக்க தெய்வம் அதை கேட்டுக்கிட்டே இருக்கும். கேட்டுக்கிட்டே இருக்கும். சரி ரைட்டா நீ போடா, ரைட்டு ஒன்று செஞ்சிடறேன்டா, நீ செஞ்சு நினச்சதெல்லாம் நடந்து போ அப்படின்னு அந்த தெய்வம் உடனே சொல்லிடுமா? சொல்லிடாது. ஏன்னா அந்த இடத்துக்கு போகும்பொழுது நிறையா மக்கள் வர்றாங்க. சரி நம்மளுடைய பிரச்சனைக்காண்டி நம்ம வரும்பொழுது இவங்களுக்குலாம் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்குலாம் ஒரு மனசுக்குள்ள உள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. உள்ள ஓடிக்கிட்டு இருக்கும் போது சரி நமக்கு இவ்வளவு கஷ்டத்தோட எத்தனை பேர் நம்ம வந்து சாமி கும்பிட வரோம், அவங்களும் ஒரு கஷ்டத்தினால தானே வந்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை அவங்களும் கஷ்டம் இல்லாத ஒரு சூழ்நிலையில வந்துக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்களும் சந்தோஷமாக தானே வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இவ்வளவு இருக்கோம், நம்ம நமக்கு மட்டுமா கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நினச்சி அவங்களும் அந்த இடத்த மனசு அதுலேயே கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும் அவங்களுக்கு. ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் அந்த தெய்வத்திட்ட போய் சாமி கும்பிட்றாங்க, என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வர்றாங்க. செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த தெய்வம் ஒரு வழிகாட்டும் அவங்களுக்கு. என்ன வழிகாட்டும்? சரி ரைட்டு ஓகே வந்துட்டு போயிருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள மாற்றங்களில் ஒரு குடும்ப ரீதியாக ஒரு மாற்றம் அவங்களுக்கு நன்மை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது மாதிரி அவங்கள நம்ம ஆராய்ச்சி பார்க்கும்போது ஒரு இடத்துக்கு போய் தெய்வங்களை வழிபடுறாங்க. தெய்வங்களை வழிபடும் போது அங்கே உள்ள தெய்வம் கண் முழிச்சு பார்க்குது ஒரு கல் சிலை. அப்போ நான் அப்போ என்னுடைய ஃபேமிலி, நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். என்னுடைய ஃபேமிலி எல்லாரும் போயிட்டு ஒரு சாமி கும்பிட போகிறோம். என்னுடைய கிளைண்ட் வந்தவங்க வந்து சாமி கும்பிட போகிறாங்க. அப்போ அந்த சாமி சிலையை பார்த்து கடவுளே எங்களுக்கு நல்ல வழியை காட்டணும், கஷ்டங்கள் போகணும், துன்பங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்றாங்க. சாமியை கும்பிடும்போது அவங்க என்ன நினச்சி கும்பிட்றாங்கன்னா அவங்க மனசுக்கெல்லாம் தெரியும். இப்படி கும்பிட்டு இருக்கும்போது அந்த தெய்வமானது கல் சிலையானது கண்ணை முழிச்சு பார்க்குது. முழிச்சு பார்த்து ஓ அப்படியா, சரி ரைட்டு, உனக்கு இப்படி தானே நடக்கும், இது நடந்தானே தீரும், இதை மாற்ற முடியாதா, இதை நீ அனுபவிச்சு தானே ஆகும் அப்படிங்கிறத அந்த தெய்வம் அவங்கள்ட்ட சொல்லுது, அவங்கள்ட்ட பேசுது. அப்ப இவங்க வந்து ஒரு சாதாரண மனிதர், ஒரு நான் ஒரு தியானம் பண்ணி ஒரு ஞானியாக இருந்தாவோ ஒரு சித்தராக இருந்தாவோ அந்த சிலை வந்து கல் சிலை வந்து பேசுறது, கண் திறந்து பாக்குறது அவங்களுக்கு தெரியும். இப்ப சாதாரண நம்மள மாதிரி ஒரு மனிதர்கள் போய்க்கிருக்காங்க. அப்ப அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியல. இப்ப நான் ஒரு ஆராய்ச்சி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கோயில்ல நடந்திருக்கு. அப்ப நான் அந்த மாதிரி சொல்றேன், அண்ணா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குது, நீங்க சாமி கும்பிட்ற போற இடத்துல உங்க தெய்வம் உங்கள்கிட்ட பேசுது பேசுது அது உங்களுக்கு தெரியல, அதை எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிற போறீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னா, யாருக்கும் உங்க இப்போ எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நான் கொஞ்சம் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெய்லி தியானம் பண்ணுறேன், அது எனக்கு தெரியுது. இப்போ நான் உங்கள்கிட்ட உங்கள் விஷயம், உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நான் சொல்கிறேன். அது மாதிரி இப்போ எங்கள் குடும்பத்தில் விஷயம் நடக்கிறது உங்களுக்கு சொல்ல தெரியுமா? ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வழியில் போனால் தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஆமாம், இது வந்து இப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் கடந்து கடந்து தான் வரணும் அப்படிங்கிறத உங்களுடைய ஆயுட்காலத்தில் இது நடக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய ஒரு தெய்வங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே சத்தனா இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ நடராஜர் நடராஜர் சிலைக்கு போயிட்டு ஒரு சாமியை கும்பிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சாமியை கும்பிட்டு இதெல்லாம் இருந்துட்டு அவங்க ஐயர் இவங்கெல்லாம் கொடுக்குற திருநீரை வாங்கி பூசிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க. அதில் இருந்து உங்களுடைய கஷ்ட காலங்கள் கொஞ்சம் குறையும், உடம்பு ரீதியான ஒரு பிரச்சனைகள், மருத்துவ ரீதியான பிரச்சனை இருக்கிறதுல கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். ஆமாம், இதில் இருந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து சதிச்சாங்க, சொல்லி கூப்பிடுங்க, எல்லாம் உங்களோட சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுது. இல்லை தம்பி, வந்த போய் சாமி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சோம், ஏதோ கொஞ்சம் மாற்றம் நல்லா இருக்குது, பசங்களுக்கு கொஞ்சம் மேல் வலிக்கு உடம்பு வலி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை, அந்த உடம்பு ரீதியான மருத்துவ ரீதியான பிரச்சனை, வயிற்றுக்குள்ள பிரச்சனை எல்லாம் எல்லாம் கொஞ்சம் எவ்வளோ சரியாயிருச்சுப்பா அப்படின்னா சரி ரைட், ரைட், ஓகே, நல்லா இருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் செஞ்சிருக்கேன், நீங்கள் வழிகாட்டியிருக்கேன், நீங்கள் அதை போய் செஞ்சிருக்கீங்க, அவ்வளோதான். நான் வந்து உங்கள் மூலியமாக ஏதோ ஏதோ சக்தியை கொடுத்து ஏதோ ஒரு மந்திரத்தை செஞ்சு அதை நான் சரி பண்ண விரும்ப செய்யலை. நான் உங்களுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, தெய்வத்திட்ட போய் சாமி கும்பிட்டிய, நடராஜரை போய் சாமி கும்பிட்டிய, அம்பாளை போய் தரிசனம் பண்ணிய, இதெல்லாம் செஞ்சதுனால உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு தைரியம் வந்துச்சு. அதன் மூலமாக, அந்த தைரியத்தின் மூலமாக தன்னுடைய மூளை இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி ஒன்று சுரக்குது சொன்னால, அந்த சுரப்பினால உங்களுடைய மனது மன ரீதியாக ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு சந்தோஷமான ஒரு அமைப்பு அமைந்ததுனால உங்களுக்கு அந்த உடம்பு ரீதியான இருக்க மருத்துவ செலவானது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொடுத்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருச்சு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு அப்புறம் மனசில் சொல்லிட்டு சரி ரைட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆமாம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தை இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை நான் தெரிவிக்கிறேன்.